ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாருங்க. இந்த கொல்லை கொல்லையான பூந்தோட்டம் என்னோட மாடி தோட்டம் பாருங்க. எல்லோரும் ஹாப்பி ஆகிடுங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் மாடி தோட்டம் வந்து பூவை எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்கள் எப்படி கொல்லை கொல்லையாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த அதிசயம் உங்கள் வீட்டில் இருக்கா? அதை மட்டும் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு நாள் ஆச்சு இதை பறிக்கல. இப்போ இன்றைக்கி தான் பறிக்கலான்னு வந்திருக்கேன். இது வாடி போயிடுச்சு. இருந்தாலும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை சும்மா தூவி விடுறதுக்காவது யூஸ் ஆகும்ன்ட்டு பறிச்சிக்கலான்னு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய அழகு எழில் கொஞ்சம் மாடி தோட்டம் பாருங்கள். இது வந்து மாதுளை செடி பாருங்கள் எப்படி காஞ்சி போய் இருந்தது. இந்த அதிசயத்தை மட்டும் பாருங்கள் எப்படி அப்படியே சுத்தமாக அந்த செடி பிடுங்கி போட்டுடலான்னு நினச்சேன். பார்த்தாக்கா தளிர் விட்டு செம்ம செம்மையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலஞ்சு நாளாக டென்ஷன் ஆகிட்டு ஏறி வந்து பார்க்கவே இல்லை மாடி தோட்டத்தில். இப்போ வந்து பார்த்தாக்கா எல்லா செடியும் தளிர் விட்டு நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இவ்வளோ அதிசயம். இது வந்து பூத்துட்டே இருக்குது. நான் ப்ரூனிங் பண்ணி விட்றேன், பூத்துட்டே இருக்குது. அது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்புறமா, அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அந்த அதிசயம் எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள் இந்த அதிசயம் கொல்லை கொள்ளையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பூத்துருக்கு. நானும் பறிக்காமல் விட்டுட்டேன். நேற்று பறிக்கல, முந்தினேற்று பறிக்கல, மூணு நாலு நாள் ஆச்சு பூ பறித்து. எவ்வளோ பூ பூத்துருக்கு. இன்றைக்கி பறிக்கலான்னு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் தளிர் விட்டுருக்கு எல்லாமே திரும்பவும் வரும். நம்ம பூத்து முடிஞ்சதே இது மாதிரி கட் பண்ணி விட்டுடணும். இந்த பாருங்கள், இதெல்லாம் பூத்து முடிஞ்சிச்சா இது தேவை கிடையாது. இது ஒன்று இதை நம்ம கிள்ளி தூக்கி போட்டுடணும். அடுத்து இதுலேருந்து நம்மளுக்கு தளிர் வரும். இந்த இடத்துல தளிர் வந்துடும். அப்போ நம்ம திரும்ப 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 பூ பறிச்சுட்டே இருக்கலாம் எப்போவும். பாருங்கள் எப்படி கொட்டுது பாருங்கள். இது பறிக்கும்போது ஒரு செடி வஞ்சி போச்சு. இதுவும் செடியில் வேணாம், எல்லாத்தையும் இப்போ தூக்கி போட்டுடலாம். இப்படி இவ்வளோ பூ கொல்லை கொள்ளையாக இருக்குது. ரெண்டாவது செடி இது. கீழே இதோட வேரும் கீழே இருக்குது, கீழவும் பூக்குது. ஒரே செடியிலே நான் மூணு முழம், ரெண்டு முழம், மூணு முழம் பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து ஐயோ நான் மேலே ஏறி வராத போய்டு இவ்வளோ அதிசயம்லாம் நடக்குது பாருங்கள். செவன் டேஸ் ரோஸ் ஒன்று கூட இல்லை, செடியே வரலையேன்னு கஷ்டப்பட்டேன். அந்த செடி நல்லா தளிர் வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயும் அரும்பு வந்திருக்கு, மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இதுலேயும் செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இதுலேயும் செம்ம செம்மையாக வந்திருக்கு. இது வந்து நான் இந்த செடி வந்து நானே இது பாருங்க, நானே இதை ஒட்டி இறக்கி வச்சு தளிர் வச்சு வந்து அது இந்த செடி பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இந்த அதிசயம் பாருங்கள், வந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக சூப்பராக ஆகிட்டு இருக்குது. செவன் டேஸ் ரோஸ் வந்து போன வருஷம் ஒரே இந்த ஒரு செடிக்கே அரை கிலோ பூ பூத்தது. சரின்ட்டு நான் வேர் எடு ஒரு பக்கம் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்து வே வச்சுட்டேன். அந்த செடி என்னன்னா நான் வந்து தண்ணி ஊற்றாத விட்டுட்டேன். அந்த செடி செத்தே போச்சு ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமாயிடுச்சு. இப்போது இது நல்லா வந்துட்டு இருக்குது தளிர் வந்து. இது ஃபுல் யூஸ் நமக்கு. வெயிலுக்கு வராமல் இந்த செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இதுவாகிட்டு இருக்குது, ரொம்ப பேட், நல்லாவே இல்லை இந்த செடி. எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நான் எப்படி தளிர் வைக்கிறேன், எப்படி தளிர் வர வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ இல்லை, உங்களுக்கு காட்ட மட்டும்தான் காட்டுவேன். அப்புறமா நான் இதோட வீடியோ உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் போடுறேன். இது ரெடி பண்ணி இதை தளிர் வர வைக்கிறது உங்களுக்கே காட்டுறேன் பாருங்கள். அப்புறமா நீங்களே சொல்வீங்க. இது வந்து அடுத்த செடி. இந்த அதிசயத்தையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். இவ்வளோ பூ பூக்கே எங்கள் வீடு தான் போல் அது மாதிரி இருக்குது. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செடி வச்சுருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. சந் இந்த சந்தோஷமே பெரிய சந்தோஷம். நம்ம செடி வச்சு ஒரு பூ பூத்தாலும் சந்தோஷம், இதில் பல பூ இல்லை ஆயிரக்கணக்கான பூ பூத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். இது வரைக்கும் இந்த மூணு நாலு மாதமாக பூத்துட்டே இருக்குது. பூ க பூத்துச்சு, கட் பண்ணி விட்டால் திருப்பியும் வந்துடுச்சு, திரும்பவும் பூத்துட்டே இருக்குது. பாருங்க இந்த அதிசயத்தை, ஜாதி மல்லி சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சூப்பர் சொல்லுங்கள். என் பேரன் மாதிரி நீங்களும் சூப்பர் சொல்லுங்கள். சூப்பர் சூப்பர்னு சொல்லுவான் என் பேரன். பாருங்கள் என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எனக்கே சந்தோஷமாயிடுச்சு. நேற்று பறிக்கவே இல்லை. இது வந்து ஜாதி மல்லி ஃப்ரெண்ட்ஸ். இது கொடி ஏற்றி விட்டுருக்கேன் பாருங்கங்க, அதுலேயும் வரும். எவ்வளோ யோசித்து கொடி ஏற்றி விட்டுருக்கேன். இது இந்த போர்ட்டிக்கா மாதிரி இருக்குங்க. இதில் அப்படியே படர விடலான்னு யோசிச்சிருக்கேன். அதனால் இந்த பக்கம் இது மாதிரி கட்டி விட்டுருக்கேன். அங்கே வரைக்கும் கயிறு கட்டி விட்டுருக்கேன். அதிலே படர்ந்துச்சுன்னா பெரிய கயிறே தேவையில்லை. இவ்வளோ பெரிய செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கட் பண்ணி இப்போ அந்த செடியும் இருந்துச்சுன்னா இதுவும் அந்த செடியோட வேர் தான் பாருங்கள். நீங்களே பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க. இதை பாருங்கள், உங்களுக்கு வேறு எந்த சந்தோஷமானா இதுவே சந்தோஷம். என்னோடய சேனல் தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இனிமே வந்து உங்களுக்கு செம்மையாக எல்லாமே காட்டுவேன் பாருங்கள். இது வரைக்கும் மழை இல்லாத எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இனிமே பாருங்கள். வாங்க பூ பறிக்கலாம், இருக்கிற பூ வரைக்கும் பறிச்சுக்கலாம் வாங்க.
வாங்க இப்போது பூ பறிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிசயம் பார்த்தீங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். இருட்டிக்குச்சி பாருங்கள், இந்த பூவெல்லாம் நம்ம பறிக்கலாம் வாங்க. எவ்வளோ பூ கொல்லை கொள்ளையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்னோடய உழைப்பு. நிறைய பூ பூத்துருக்கு. இதை பார்த்தாவே சந்தோஷம். ரெண்டு நாள் நான் பூவே பறிக்கலை, அதனால் ஃபுல்லாக பூத்து குலுங்கிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. வீ ஆஃபீஸ் போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்து பார்த்தா இப்படி பூத்துட்ருக்கு. இப்போ பறிக்கலாம் வாங்க. என்னோடய சேனல் தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக யூஸான வீடியோ மட்டும்தான் நான் போடுறேன். ஏதோ தேவையில்லாமல் வீடியோலாம் போட்டுட்டு உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை. எது எது எந்தெந்த விஷயம் நல்ல விஷயமோ அதை மட்டும்தான் நான் போடுறேன் உங்களுக்கு. அதை தவறாமல் பாருங்கள். நான் பறிச்சுட்டு போடுறேன். இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே கட் ஆகிடும். நான் பறிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். லாஸ்ட்டில் எவ்வளோ வருதுன்னு மெமரி இல்லை இது அவ்வளோ, அதனால் கட் பண்ணிடுறேன். வாங்க இப்போது செவன் டேஸ் ரோஸ் பறிச்சுக்கலாம். செவன் டேஸ் ரோஸ் அழகாக இருக்கா? இங்கே இந்த குட்டி செடியில் ஒரு ரெண்டு பூ இருக்குது, இதை பறிச்சுக்குவோம். இப்போ தான் செடி வருது, அதுலேயே பூ பூத்துட்ருக்கு. அதில் ஒரு மூணு பூ இருக்குது, இதையும் பறிச்சுக்குவோம். இது எல்லாமே பறிச்சதே உதிரிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான் பறிக்க முடிஞ்சுது என்னால், இன்னும் பறிக்க முடியல. அப்புறமா பறிச்சிக்கலாம், காலையிலையாவது வந்து வந்து பறிச்சிக்கலாம். நிறைய இருக்குது, வேறு வழி இல்லை. இருட்டிக்கிச்சி. உங்களுக்கு வந்து டார்ச் லைட்டில் தான் இவ்வளோ வெளிச்சமாக தெரியுது. பாருங்கள் எல்லாம் எப்படி இருட்டின்னு இருக்குன்னு. இந்த டார்ச் லைட்டு தான், இந்த செல்லில் இருக்க டார்ச்சு தான் இவ்வளோ வெளிச்சம் தெரியுது.